இப்போ இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் வந்து ஓட்டிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு அமைக்கிறதுக்காக, அது கிணறு வெட்டுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் ட்ரில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டெஸ்ட் பாயிண்ட்டு, அதாவது ஒரு கிணறு வந்து அமைக்கிறதுக்கு நம்ம எங்கே நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம், என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க, உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நண்பர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. எக்ஸாக்டாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம், தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்பட்டிணம் ஊர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டணும் அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு நீரோட்டம் பார்க்கணுன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வெட்டி இருந்திருக்கிறாங்க. அது ஒரு வேற ஒரு water divanar வச்சு நீரோட்டம் பார்த்து தான் வெட்டி இருந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கல. கல் வந்து மாறி மாறி போகாமல் ஒரே கல்லாக மொட்டை பாறையாகவே போயிடுச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அதனால் இந்த போ கிணத்தை வந்து நம்ம ஆழப்படுத்தலாமா, இதில் இது சைடு போர்வெலுக்கு அமைக்கலாமா, தண்ணி ஏதாவது பார்த்து எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேட்டிருந்தாங்க. ஆனால் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நீரோட்டம் பார்த்து டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிகிட்டு தான் கிணறு வெட்டியிருந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு போர் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட்டு அவங்க தோட்டத்துக்குள்ளேயே ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு தான் இது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த கிணறு அமைச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் கிணறு வெட்டிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுக்குகள் வந்து அடுத்தடுத்து மாறி வரல, ஒரே மொட்டை பாறையாக போயிடுச்சு. கசிவுகள் அதிகமாக இல்லை, மட்டமும் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடியாட்டம் ஆழம் போயிருச்சு. இருந்தாலும் இதுக்கும் கீழே ஆழப்படுத்தலாமா வேண்டாமான்றது கொஞ்சம் இதாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது அப்படின்ட்டு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடத்தெல்லாம் பார்த்தோம், கிணத்து எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கும் கீழே கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடியாட்டம் போயிருச்சு. இதுக்கும் கீழே நம்ம கிணத்தை வந்து ஆழப்படுத்தினாலும் பெருசாக தண்ணி வர மாதிரி தான் இல்லை நம்ம செக் பண்ண வகையில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லைங்கன்னா இது நான் இதில் ஆழப்படுத்தினாலும் தண்ணி ஆகிற மாதிரி இல்லை அப்படி மாதிரி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி வேறு நம்ம தோட்டத்தில் வேறு எந்த இடத்த நம்ம கிணறு வெட்டலாம், எந்த இடத்த பா அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சரி அப்படின்ட்டு நம்மளும் வேறு பாயிண்ட் பார்க்கலான்றதை பார்த்துட்ருந்தோம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது இது எல்லாமே வெங்காய தோட்டம். இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் தான் ஓட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி ஓட்டி பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்த ஒன்று, அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த இடத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டியிருக்காங்க கிணறு வெட்டுவதற்காகத்தான். அந்த மாதிரி டெஸ்ட் பாயிண்ட் எல்லாமே ஓட்டி ஓட்டி பார்த்துருக்காங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. கிணறு வெட்டலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் திருப்தி இல்லை இந்தந்த இடத்துல. அப்புறம் தான் நம்மளை வேறு ஏதாவது இடத்த சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற இடத்த அப்படின்னாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துலேயே ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம். அப்படி நம்ம அவங்க தோட்டத்துலேயே எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த இந்த செடிக்காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த நீங்கள் கிணறு வெட்டுனா ஓரளவுக்கு நல்ல கசிவுகளும் கிடை இருக்கும். மட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி வெட்டுறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டமாவது நமக்கு கம்பல்சரி வரும். அப்படி மாதிரி ஒரு இந்த இடத்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பாறைகளோட அமைப்பை அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடுக்குகள் மாறி மாறி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு பா பாஞ்சடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே மண் மண் தான் இருக்கும். அதுக்கும் கீழே ஓரளவுக்கு கெட்டிக்கல்லாக இருக்கும். கல் வந்து அடுக்கடுக்காக வெள் வெங்கக்கல் கருங்கல் மாறி மாறி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சி அந்த மூணு லேயர்லேருந்து நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி அறுபது அடிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு மட்டம் கிடைக்கும். ஒரு முப்பது அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டமும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மட்டமும் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு மட்டம் கரெக்டாகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தனியாக நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் அந்த இடத்த. இப்போ இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் மட்டமும் கிடைக்கும், வெங்கக்கல் மட்டமும் கிடைக்கும். இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே மண்ணாட்டத்தான் இருக்கும். மண் காக்கா மாதிரி இருந்த மாதிரி தான் வரும். அதுக்கும் ஒரு பதினெட்டு அடி கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல் கெட்டி கல் வரவே ஸ்டார்ட் ஆகும். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளேயே ஒரு கேப் கண்டிப்பாக வரும். அதில் ஒரு முக்கால் தண்ணி அது கண்டிப்பாக வரும். நீங்கள் இந்த இந்த இடத்தையுமே சரி அந்த இடத்தையுமே சரி கம்பல்சரி டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். எங்கே போய் பார்த்தாலும் கிணறு வெட்டுறதுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அது எதனால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்தை இதுக்கப்புறம் ஆழப்படுத்தலை, இதோட ஸ்டாப் பண்ணிடுறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு எப்படி இருக்குது, என்ன எப்படி தண்ணி வந்துச்சு, என்ன ஏதுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறோம் ட்ரில் பண்ணிவிட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது ட்ரில் பண்ணுறது கூடிய சீக்கிரம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணிடலாம். ஏன்னா கிணறு வெட்டுறவங்க ஆளுங்க இங்கேயே நம்ம தோட்டத்திலே தங்கியிருக்காங்க. ஆளுங்களை விட்ட மாதிரி பிடிக்க முடியாது. கையோட நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்ட முடிஞ்சால் அவங்களே வச்சு வெட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம் அப்படி மாதிரி அவர் சொல்லியிருந்தார், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே மறுபடியும் கால் பண்ணியிருந்தாங்க. இப்படி வண்டி வந்துருக்கு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுதிக்காட்டில் இருக்கிற பாயிண்ட் ஏதோ ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்ட்டு ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருக்குது. அதில் ஒரு முக்கால் தண்ணி அரைஞ்சு தண்ணிக்கு மேலே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு அடி அந்த ரேஞ்சில் ஐம்பத்தி நாலு அடி ஐம்பத்தி ஆறு அடி அந்த ரேஞ்சில் போய் கிடச்சிச்சு. மொத்தமாக ஒரு எழுபது அடியாட்ட ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு ஒன்றரை தண்ணிக்கு மேலே கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பரவாயில்ல, இந்த இடத்த மனசுக்கு திருப்தியாக இருக்குது, இந்த இடத்தையே வந்து கிணறு வெட்டிடலான்ட்டு இருக்கிறோம் அப்படி மாதிரி அவர் சொல்லியிருந்தார், சரிங்களா. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு கிணறு வெட்டினதுக்கப்புறம் அவர் வீடியோ எடுத்து அனுப்பிவிடுறேன்னு சொல்லியிருந்தார். அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். நம்ம சொன்ன மாதிரி கல் மாறி மாறி வந்துச்சா, எவ்வளோ தண்ணி வந்துச்சு, எப்போ எவ்வளோ தண்ணி வருது, என்ன ஏதுன்னு பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா. இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்துல இல்லை வீட்டு மனையில் போர் போடணும் அப்படின்னா சரி, இல்லை கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர்வெல் அமைக்கணும் அப்படின்னாலும் சரி, நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது எதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது க கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளும் கொடுத்துக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.